அது எல்லாருக்குமே நிலம் இருக்கணும், சொந்தமாக நிலம் இருக்க வேண்டும், விவசாய நிலம் இருக்க வேண்டும். அது வந்து நமது அடிப்படை உரிமை. இன்றைக்கி வீடு கட்டுறது கூட நம்மகிட்ட நிலம் இல்லை. அது மனிதர்களுடைய கெட்ட சிந்தனையோட காரணமாக இருக்குது. தனி உடைமை, நிலத்தை சொந்தம் கொண்டாடுகிற அந்த நடைமுறை கடந்த காலங்களில் எப்போ எல்லாரிடமும் நிலம் இருந்தது? 50 வருடத்திற்கு முன்பு எல்லோரிடமும் நிலம் இருந்தது. வீடு கட்டுறதுக்கு மட்டும் இல்லை, விவசாய நிலமும் கிடந்தது. அப்போ நிலத்தை யாரும் சொந்தம் கொண்டாடலை, தனக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டார்கள். மற்றதெல்லாம் பொதுவில் இருந்தது, யார் வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற நிலைமை இருந்தது. அப்போ நிலமெல்லாம் சொந்தமாக இருந்தது. நீ எப்போ வந்து மனிதர்கள் சொந்தம் கொண்டாட ஆரம்பித்தாங்களோ, நிலத்தை வந்து தேவைக்கு அதிகமாக உன்கிட்ட நிலம் இருக்குது, இருந்தாலும் நீ என்ன பண்ணுற, வாங்கி போடுற, நிலத்தை வாங்கி போடுற, வாங்கி குவிக்கிற. அப்போ தான் வந்து உனக்கு வந்து தேவையில்லாமல் அதை சேர்த்து வைக்கிற பாரு. அப்போ தான் தேவையானவர்களுக்கு அது கிடைக்காமல் போய்விடுகிறது. 50 வருடங்களுக்கு முன்பு வீடு கட்டுவது, வீடு குடியிருப்பதற்கு நிலம் இருந்தது எல்லோருக்கும், இந்த உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் குடியிருப்பதற்கு நிலம் இருந்தது, விவசாயம் செய்வதற்கு எல்லோரிடமும் நிலம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு குடியிருப்பதற்கு கூட நிலம் இல்லை, சொந்தமாக நிலம் இல்லை, விவசாயம் செய்வதற்கும் நிலம் இல்லை. ஆனால் நமது உரிமை என்ன தெரியுமா? குடியிருப்பதற்கும் நிலம் வேண்டும், விவசாயம் செய்வதற்கும் ஒவ்வொருவருக்குமே நிலம் வேண்டும். நீ எந்த தொழில் செஞ்சாலும் நீ அடிப்படையில் உனக்கு ஒரு விவசாய நிலம் ஒரு குறைந்தபட்சமாக ஒரு 2 ஏக்கராவது ஒருத்தருக்கு தேவை, ஒருவருக்கு ஒரு 2 ஏக்கராவது தேவை. அப்போ தான் அந்த நிலத்தோட உனக்கு ஏற்படுகிற ஒரு உறவு. குறைந்தபட்சம் உனக்கு ஒரு வீட்டு தோட்டமாக தேவை. நிலத்தோட தன்மை அதை புரிஞ்சுக்கணும். நீ நிலத்தை புரிந்து கொள்ள வேண்டும், அந்த தாவரங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அங்கேருந்து தான் நமக்கு உணவு கிடைக்குது. ஒரு தாவரத்தின் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நீ ஏதாவது செடி வளர்க்கணும், அது வாடி போயிருக்கு, தண்ணி ஊற்றணும், உரம் போடணும், அது ஏன் நோய் வந்திருக்கு, அதை பற்றிய சிந்தனை உனக்கு வேண்டும். அப்போ அதற்கு உனக்கு சொந்தமாக நிலம் இருக்க வேண்டும். இன்றைக்கி நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம். வாடகை வீட்டில் அங்கே வந்து நீ வந்து செடியெல்லாம் வளர்க்க மாட்ட, அவங்க ஓனர் வந்து அதெல்லாம் கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்படியெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது வாடகை வீடு, அதனால தான் இப்போ நிலத்தோட மனிதர்களுக்கு உறவே இல்லை. நிலத்தை புரிந்து கொள்ளவே வாய்ப்பே இல்லாமல் போகுது. நிலத்தை, தாவரங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் இந்த பூமியை பற்றின அக்கறை வரும், நிலத்தை பற்றி அக்கறை வரும். இன்றைக்கி நம்ம ஏன் வந்து பூச்சி மருந்து அடித்த உணவுகளை சாப்பிட்றோம்? நிலத்தை புரிந்து கொள்ளவில்லை, நிலத்தோடு நமக்கு உறவு இல்லை, அந்த நிலத்தில் இருந்து வருகிற தாவரத்தை பற்றிய நமக்கு சிந்தனை சுத்தமாக இல்லை. அதனால தான் இன்றைக்கி நம்ம வந்து பூச்சி மருந்து அடித்த உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்ருக்குறோம். ரசாயன பூச்சி மருந்து அடித்த உணவுகளை சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால் நிலம் என்பது அனைவருடைய உரிமை. எனக்கு நான் வாடகை வீட்டில் இருக்கேன் அப்படின்னா எனது உரிமை பறிக்கப்பட்டு விட்டது. 50 வருடத்திற்கு முன்பு என்னிடம் இருந்த ஒரு உரிமை இருக்குல்ல, நிலத்தை சொந்தம் கொண்டாடுகிற உரிமை எல்லோருக்கும் இருந்தது. 50 வருடத்திற்கு முன்பு வீடு கட்டுவதற்கு நிலம் இல்லை என்று யாருமே சொல்லலை. உலகத்தில் ஒருத்தர் கூட வாடகை வீட்டில் இல்லை. ஒரு 50 100 வருடங்களுக்கு முன்பு, 200 வருடங்களுக்கு முன்பு வாடகை வீடுங்கிற கல்ச்சரே கிடையாது, கலாச்சாரமே கிடையாது. எல்லாருக்கும் சொந்தமாக இருந்த வீடு இருந்தது, குடிசை இருந்தது, விவசாய நிலம் இருந்தது. தேவைக்கு எடுத்துக்கொண்டு காலியாக புறம்போக்கு நிலம் ஏகப்பட்டது கிடந்தது. இன்றைக்கி பார்த்தா எல்லாத்தையும் சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னுடைய நிலம், தேவைக்கு எடுத்துக்கிட்டால் பரவாயில்ல. அந்த காலத்தில் தேவைக்கு எடுத்துக்கிட்டாங்க, தேவையில்லாததை அவங்களால எடுத்துக்கிட்டு அதில் என்ன பிரயோஜனம்? தேவையில்லாததை வளைத்து போடுவதால் என்ன பிரயோஜனம்? அதனால் அது தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றதை விட்டார்கள்.
அதனால் எல்லாம் சும்மா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேவையானதை எடுத்துக்கிட்டு தேவைக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தேவையே இல்லை, அதெல்லாம் வளைச்சி போடுறாங்க, வாங்கி போடுறாங்க, நிலத்தை வாங்கி போடுறாங்க. அதனால் தேவையானவங்களுக்கு அது கிடைக்க மாட்டேங்குது. இன்றைக்கி ஏன் நான் வாடகை வீட்டில் இருக்கேன் அப்படின்னா தேவையானவர்கள் மேலும் அதை, அதாவது தேவையில்லாதவங்களாம் அதை வாங்கி போட்டாங்க. தேவையில்லாதவங்களாம் நிறைய வீடு கட்டுறாங்க, வீடு கட்டி வாடகைக்கு விடுறாங்க. அதனால தான் நான் வாடகைக்கு எடுக்கிறேன். எனக்கு ஏன் விவசாய நிலம் இல்லை அப்படின்னா வீடு கட்டுவதற்கு சொந்தமாக நிலம் இல்லை என்றால் தேவையானவர்கள் தேவையில்லாதவர்களெல்லாம் அதை வாங்கி போடுகிறார்கள். அவர்களுக்கு சொந்தமாக நிலம் இருக்கிறது, விவசாய நிலம் இருக்குது, இருந்தாலும் அவர்களிடம் நிறைய பணம் இருக்குது. அந்த பணத்தை வைத்து அவர்கள் நிலத்தை வாங்கி போடுகிறார்கள். அதனால தான் எனக்கு தேவைக்கு கூட கிடைக்க மாட்டேங்குது. எனது தேவைக்கு கூட நிலத்தை வாங்க முடியவில்லை. பணம் இருப்பவர்கள் அதை வாங்கி குவிக்கிறார்கள். இப்போ அவர்களுக்கு நிலம் அவர்களுக்கு சொந்தம், அவர்களால் முடிகிறது, என்னால் முடியவில்லை. அதுபோல் என்ன மாதிரி எளியவங்களுக்கு நிலம் இல்லாமல் போய்விடுகிறது. வாடகைக்கு குடியிருக்க வேண்டிய அவலம் நிலை. அதனால் நிலம் என்பது அனைவருக்கும் சொந்தமானது, அடிப்படை உரிமை. வீடு கட்டுவதற்கும் விவசாய நிலம் என்பது ஒவ்வொருத்தருக்கும், நீ என்ன வேலை பார்த்தாலும் சரி, நீ இன்ஜினியராக, டாக்டராரு, பிளம்பராரு, எலக்ட்ரிஷியன், மளிகை கடை வச்சிரு, ஆனால் உனக்கு ஒவ்வொருத்தருக்கும் 2 ஏக்கர் நிலம் கண்டிப்பாக, விவசாய நிலம் கண்டிப்பாக தேவை, குடியிருக்கிறதுக்கான நிலம் கண்டிப்பாக தேவை. அப்போ அந்த உரிமையை நாம் எப்படி மீட்டெடுக்க வேண்டும்? எப்படி அந்த உரிமை நம்மை விட்டு பறிபோனது? தேவைக்கு அதிகமாக யார் நிலத்தை வாங்கி குவிக்க ஆரம்பித்தாங்களோ, எப்பொழுது குவிக்க ஆரம்பித்தார்களோ, இன்றைக்கி வருத்தப்படுறாங்களா, சார் அப்போல்லாம் நிலம் வந்து 100 ரூபாய்க்கு கிடந்தது, நான் வாங்கி போடாமல் போயிட்டேனே அப்படின்னு வருத்தப்படுறாங்கள. இன்றைக்கி பார்த்தா உஷாராக வாங்கி, அந்த மாதிரி நம்ம இருந்துடக்கூடாது, ஏமாளித்தனமாக இருந்துடக்கூடாது. 100 ரூபாய்க்கு சும்மா கிடந்த நிலம் அதெல்லாம் வாங்காமல் விட்டுட்டோம், இன்னச்சா அப்போ மட்டும் வாங்கி போட்டிருந்தா இன்றைக்கி நம்ம கோடீஸ்வரன் ஆயிருக்கலாம் அப்படி அது மாதிரி நம்ம எதிர்காலத்தில் யோசிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாத்தையும் வாங்கி போடுறாங்க. கடந்த காலத்தில் நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், நம்ம அப்பா அம்மா தப்பு பண்ணிட்டாங்க, நிலத்தெல்லாம் வாங்கி போடாமல் விட்டுட்டாங்க, ஊரே வளைச்சி போட்டிருக்கலாமே, இந்த ஊரே நமக்கு சொந்தமாக மாற்றிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோசனை தான் இன்றைக்கி என்ன பண்ணுறான், அந்த கடந்த காலத்தில் நம்ம பெற்றோர்கள் செய்த தவறை நாம் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவன் தேவையே இல்லை, இவனுக்கு வீடு கட்டுறதுக்கு சொந்தமாக நிலம் இருக்குது, பத்தாக்குறைக்கு 2-3 வீடு இருக்குது, பத்தாக்குறைக்கு விவசாய நிலமும் இருக்குது, நிலத்தை வாங்கி போட்டுக்கிட்டே இருக்காங்க. தேவையே இல்லாமல் வாங்கி போடும்போது தேவையானவர்களுக்கு அது எட்டாக்கனியாக மாறிவிடுகிறது. அதனால்தான் நமக்கு குடியிருப்பதற்கு நிலம், சொந்தமாக நிலம், விவசாயம் செய்வதற்கு சொந்தமாக 2 ஏக்கர் நிலம், அந்த உரிமை என்பது இன்றைக்கி எல்லாருக்கும் இல்லாமல் போச்சு. ஆனால் இது எப்படி சாத்தியம்? எல்லாருக்கும் விவசாய நிலம் 2 ஏக்கர் எப்படி கொடுக்க முடியும்? 2 ஏக்கர் எல்லாத்துக்கும் 8 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா 2 ஏக்கர் நிலம் கொடுத்துடணும். அதுபோல் சொந்தமாக குடியிருப்பதற்கு நிலம் எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்போ கடந்த காலத்தில் மட்டும் அது எப்படி சாத்தியமாச்சுது? 50-100 வருடங்களுக்கு முன்பு இந்த உலகத்தில் வாழ்ந்த அத்தனை பேருக்குமே விவசாய நிலம் இருந்தது, விவசாய நிலம் இருந்தது. அதுபோல் குடியிருப்பதற்கு நிலம் இருந்தது. நிலம் இல்லாதவர்களே கடந்த காலங்களில் இல்லை. சொந்தம் கொண்டாடுவதற்கு ஆள் இல்லாமல் நிலங்கள் காலியாக கிடந்தது. அது மட்டும் எப்படி சாத்தியம்? இன்றைக்கே அது சாத்தியம் இல்லை. பூமியில் இடம் இல்லையா? பூமியில் இடம் இருக்குது. ஆனால் மனிதர்கள் தேவையான நிலங்களை தேவையில்லாமல் வளைத்துக் கொள்கிறார்கள். மனிதர்கள் வந்து இவங்களுக்கு தேவையே இல்லை, இருந்தாலும் அது எப்படி தேவையே இல்லாமல் 7-7 தலைமுறைக்கு சொத்து சேர்க்குறாங்களா? அப்போ வந்து எப்படி தேவையானவர்களுக்கு கிடைக்காமல் போய் அந்த பணம் என்பது தேவையில்லாமல் ஒரு இடத்துல போய் முடங்குது. அப்போ தேவையானவர்களுக்கு அது இல்லாமல் போகுது. அதுபோல் தான் நிலமும் அப்படித்தான், வீடும் அப்படி தான். வீடு கட்டுவதற்கான சொந்தமான நிலம், விவசாய நிலம், இது எல்லாமே வந்து தேவையில்லாதவன்லாம் வாங்கி போட்டு தரிசாக போட்டு வச்சுருக்கான். இன்றைக்கி விவசாயம் நிறைய அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அவன் எங்கேயோ வேலை பார்க்குறான், பாம்பேயில் வேலை பார்க்குறான். ஆனால் கிராமத்தில் நிலத்தை வாங்கி போட்டு இது என்னுடைய நிலம்னு சொல்லி அதை தரிசாக போட்டு வைக்கிறான். தேவையானவர்கள் அதுக்கு பக்கத்தில் இருக்காங்க, தேவையானவங்க அவங்க வந்து வாடகைக்கு இருக்காங்க. தேவையானவர்களுக்கு வாங்கிக் கொள்ள முடியவில்லை. தேவையில்லாமல் நிலத்தை வளைத்து போடுகிற அந்த சட்டம் இருக்குல்ல, அதை மட்டும் தடுத்துடணும். தடுத்துட்டா எல்லோருக்கும் நிலம் கிடைத்து விடும். நிலம் வந்து இவ்வளோ இதுவாக வாடகை வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, உனக்கு சொந்தமாக வீடு இருக்கா? ஒருத்தருக்கு அடிப்படை உரிமை சொந்தமாக நிலம் வீடு இருக்குது, வீடு கட்டுவதற்கு நிலம் இருக்க வேண்டும். அப்புறம் வந்து ஒரு 2 ஏக்கர் நிலம் இருக்கணும். விவசாயம் செய்வதே உனது தொழிலாக இருந்தால் அப்போ உனக்கு 10 ஏக்கர் நிலம். விவசாயம் செய்வது உனது தொழிலாக இல்லை. ஒருத்தர் ஒரு தொழில் தான் செய்யணும், நிறைய தொழிலாம் செய்யக்கூடாது. அதுவே ரொம்ப தப்பு. அப்போ நிறைய தொழில் செய்யும்போது இன்னொருத்தருக்கு வேலை கிடைக்காம போயிடுது, இன்னொருத்தருக்கு தொழில் வாய்ப்பு பாதிக்கப்படுது. இன்றைக்கி ஏன் பெண்கள் வந்து நிறைய நேரம் வேலை பார்க்குறது, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களை செய்வது. இவர் ஒரு வேலை பார்ப்பார், ஆனால் வந்து வீடை வாடகை கட்டி வீடை கட்டி வாடகைக்கு விட்டுருவார், கடையை கட்டி வாடகைக்கு விட்டுருவார். ஆனால் இவர் வந்து ஒரு வேலையை செய்வார், இவர் வேறு வேலையை செய்வார். இப்படி பல தொழில்களை செய்வது, பல வழிகளிலிருந்து வருமானத்தை ஒருவர் ஈர்க்கும் பொழுது சிலருக்கு தொழில் செய்வதற்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. இப்போ பெண்கள் ஏன் வீட்டில் இருக்காங்க? இந்த மாதிரி ஆண்கள் நிறைய நேரம் வேலை பார்க்குறது, ஒன்றிற்கு மேற்பட்ட வேலைகளை செய்வது. இதனால தான் பெண்களுக்கு வேலை இல்லாமல் போகிறது. அதனால் அந்த மாதிரி அதுபோல் நிலம் என்பது ஏன் இன்றைக்கி வாடகை வீட்டில் இருக்குன்னா, தேவையில்லாமல் நிறைய பேர் நிலத்தை வாங்கி வைக்கிறாங்க, அதை தடுக்கணும். ஒருத்தருக்கு நீ வந்து விவசாயம் செய்வதே உனக்கு தொழிலாக இருந்தால் உனக்கு ஒரு 10 ஏக்கர் நிலத்தை அனுமதிக்கலாம். இல்லை, நான் விவசாயம் செய்கிறது எனது தொழில் இல்லை, நான் ஒரு மருத்துவராக இருக்கிறேன், பிளம்பராக இருக்கேன், மளிகை கடை வச்சுருக்கேன் அப்படின்னா உனக்கு 2 ஏக்கர் நிலம் உனக்கு உண்டு. உனக்கு நிலமே கிடையாது, விவசாய நிலம் 2 ஏக்கர் அனுமதி. அதுபோல் குடியிருப்பதற்கு நிலம். இதுதான் வந்து ஒருத்தருக்கு அடிப்படை தேவை. விவசாய நிலம், விவசாயம் செய்வதே உனக்கு தொழிலாக இருந்தால் அப்போ உனக்கு 10 ஏக்கர் நிலம் கொடுத்துடலாம். இல்லை, நான் வந்து வேற ஒரு தொழில் பார்க்குறேன், நான் ஒரு ஆசிரியராக இருக்கேன் அல்லது பிளம்பராக இருக்கேன், எலக்ட்ரிஷியன், மளிகை கடை வச்சுருக்கேன், காய்கறி கடை வச்சுருக்கேன் அப்படின்னா அதுதான் உனக்கு தொழில். ஒருத்தர் ஒரு தொழில் செஞ்சால் போதும். அப்போ கூட உனக்கு விவசாய நிலம் உண்டு, 2 ஏக்கர் நிலம். அதாவது நிலத்தோடு உனக்கு ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். இதுதான் நமது மரபு. நிலம் விவசாயம் தான் நமது மரபு. எல்லா காலத்துலேயும் விவசாயம் என்பது ஒரு நிலத்தை புரிந்து கொள்வது நமக்கு ஒரு முக்கியம். நிலத்தோடு நமக்கு உரிமை. இன்றைக்கி வந்து விவசாயத்தை நம்ம தாழ்வாக நினைக்கிறோம். ஆனால் உணவு நம்ம சாப்பிட்றோம், விவசாயத்தின் மூலமாக தான் உணவு வருது. ஆனால் விவசாய தொழிலே தாழ்வாக நினைக்கிறோம். நீ அப்போ என்ன, அப்போ வந்து அதனால் காரணம் என்னது? விவசாயத்திலேருந்து இவருக்கு விவசாயம் இல்லாமல் நம்மால் வாழ முடியும். ஆனால் விவசாயிகள் இல்லாமல், விவசாய தொழில் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. அது ஒரு உண்மை. அதனால் வந்து நிலம் என்பது அடிப்படை உரிமை. எப்போ வந்து சொந்தமாக நமக்கு வீடு இல்லை, சொந்தமாக நிலம் இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும், அவமானத்தை ஏற்படுத்தும். அப்போ நிலத்தை சொந்தம் கொண்டாடி வைத்திருக்கிற அவர்களிடம் நாம் வாடகைக்கு இருக்கும்போது நமக்கு அவமானம் தான் ஏற்படும். அதனால் வந்து இதை புரிஞ்சுக்கணும். நமக்கு நிலம் என்பது நமது உரிமை. அது கூட தெரியாமல் இருக்கும். நமது உரிமை இல்லை தெரிஞ்சு என்ன தான் ஆக போகுது? அது அநியாயங்கள் பெரிய போட்டு அநியாயக்காரர்களின் கைகளில் ஆட்சி பொறுப்பு அதிகாரம் எல்லாம் இருக்கிறது. அதனால் நாம் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் என்ன ஆகிடும்? ஆனால் அந்த உண்மையை கூட தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது. இப்படி ஒரு உண்மை இருக்குது. நிலம் என்பது அனைவருக்கும் உரிமை இருக்கிறது. குடியிருப்பதற்கும் அடிப்படையாக 2 ஏக்கர் விவசாய நிலம் ஒருவருக்கு தேவை, கொடுக்கப்பட வேண்டும் அனைவருக்கும். இந்த உலகத்தில் 800 கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா 800 கோடி பேருக்கும் அவர்கள் 8 வயதுக்கு பிறகு 2 ஏக்கர் விவசாய நிலம் கண்டிப்பாக சொந்தமாக குடியிருப்பதற்கு விவசாய நிலம் இருக்கணும். இப்படி ஒரு உரிமை வந்து இருக்குது. அதனால் பூமியில் இடம் இருக்கான்னா பூமியில் தாராளமாக இடம் இருக்குது. மனிதர்களுடைய மனம்தான் அதற்கு இடம் கொடுக்க மறுக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.